தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, இன்று காலை டெல்லி திரும்பிய இந்திய கிரிக்கெட் வீரர்கள் வெற்றி கோப்பையுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வரும் அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி கோப்பையை வென்றது இந்திய அணி. இதையடுத்து இன்று காலை தாயகம் திரும்பிய இந்திய வீரர்கள் தற்போது டெல்லியில் உள்ள ஹோட்டலில் கேக் வெட்டி கொண்டாடி வருகின்றனர். காலை 11 மணிக்கு பிரதமர் மோடியை சந்திக்கும் இந்திய அணி வீரர்கள் மாலை மும்பை செல்கின்றனர். இதையடுத்து மும்பையில் வான்கடே மைதானத்தில் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் மாலை நடைபெற உள்ளது. இன்று காலை T20 உலகக்கோப்பையுடன் தாயகம் திரும்பிய இந்திய கிரிக்கெட் வீரர்கள் தற்போது ITC Maurya ஹோட்டலில் கேக் வெட்டி கொண்டாடி வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். வெற்றி கோப்பையுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வரும் இந்திய கிரிக்கெட் வீரர்கள் அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். T20 உலகக்கோப்பையுடன் இன்று மாலை மும்பையில் இந்திய அணி வீரர்கள் ரோட் ஷோ நடத்த உள்ளனர். அதையடுத்து மும்பையில் உள்ள வான்கடே மைதானத்தில் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் நடத்தப்பட உள்ளது. T20 உலகக்கோப்பையுடன் தாயகம் திரும்பிய இந்திய கிரிக்கெட் வீரர்கள் தற்போது ITC Maurya ஹோட்டலில் இன்னும் சற்று நேரத்தில் கேக் வெட்ட இருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி கோப்பையை வென்றது. மேலும் இது தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் நாகராஜனிடம் கேட்டு பெறலாம். நாகராஜன் வணக்கம். இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். கடந்த 29ஆம் தேதி மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய ICC T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில தென்னாப்பிரிக்க அணியை 7 ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தி 2007க்கு அப்புறமா கிட்டத்தட்ட மிக நீண்ட காத்திருப்புக்கு பிறகா வந்து இந்திய அணி இரண்டாவது முறையாக ICC T20 உலக கோப்பை சாம்பியன் பட்டத்தை வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து ஒரு 11 வருடங்களுக்கு பிறகு ஒரு ICC கோப்பை இந்தியாவுக்கு வருகிறது அப்படிங்கிற ஒரு பிரமாதமான விஷயமா இது பார்க்கப்பட்டது. அதன் அடிப்படையில இந்தியா வரக்கூடிய இந்திய அணிக்கு வந்து பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கணும்ன்றது வந்து BCCIயுடைய எண்ணம், அது மட்டும் இல்லாமல் ரசிகர்களுடைய எண்ணம். அதன் அடிப்படையில பாக்குறப்ப கடந்த 2-3 நாட்களாவே அங்க மேற்கிந்திய தீவுகள்ல இருந்த அந்த புயல் காரணமா இந்திய அணி வந்து அங்கிருந்து புறப்பட முடியாம ஒரு சூழல் இருந்துச்சு. அதன் அடிப்படையில இப்போ பிரிட்ஜ் டவுன்ல இருந்து இன்னைக்கு காலையில 4:50 மணிக்கு புறப்பட்ட விமானம் டெல்லிக்கு வந்து இன்னைக்கு காலையில தரையிறங்கி இருந்தாங்க. தரையிறங்கினோட ரசிகர்கள் விமான நிலையத்துல இந்திய அணிக்கு கொடுத்த வரவேற்பு, சூரியகுமார் யாதவ், அக்ஷர் பட்டேல் உள்ளிட்ட வீரர்கள்லாம் அங்கிருந்த டோலுக்கு மற்ற விஷயங்கள்லாம் ஆடி பாடி கொண்டாட்டி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நம்ம பார்த்திருந்தோம். நிறைய கொண்டாட்டத்தின் மத்தியில் இந்திய ரசிகர்கள் வந்திருந்தாங்க. அதன் அடிப்படையில அடுத்தடுத்து பிரதமர் Narendra Modi யை பார்த்து அவரோட உணவு உட்கொண்டு அந்த கோப்பையை அவங்களோட கொடுத்து பகிர்ந்தக்கூடிய தருணமாகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்னைக்கு இந்திய அணிக்கான அந்த அடுத்தடுத்த நிகழ்வுகளா காத்துக்கிட்டு இருக்கு. அதன் ஒரு நிகழ்வா தான் டெல்லியில இருக்கக்கூடிய ஐடிசி மௌரியா ஹோட்டல், இந்திய அணியினர் தங்கி இருக்கக்கூடிய ஐடிசி மௌரியா ஹோட்டல்ல ஒரு பிரம்மாண்ட கேக் வந்து உருவாக்கியிருக்காங்க. உலகக்கோப்பை வென்ற அணிக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்டிருக்க கேக் வந்து இந்திய அணியர் வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. இந்திய அணி மற்றும் அவர்களுடைய குடும்பங்கள் உள்ளிட்ட கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரசிகர்களும் இதுக்குள்ள வந்து கலந்துட்டு இருக்காங்க, இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அடுத்த கட்டமா நடக்க இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அப்படின்னு பாக்குறப்ப டெல்லியிலிருந்து மதியம் 2 மணிக்கு புறப்பட்டு மும்பை விமான நிலையத்தை அடையக்கூடிய இந்திய அணிக்கு வந்து உற்சாக வரவேற்பு காத்துட்டு இருக்கு. அங்கிருந்து மெரைன் டிரைவ் சாலை வழியா மும்பை வான்கடே மைதானம் வரைக்குமே 2 மணி நேரம், கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் பயண தூரத்தை வந்து டபுள் டெக்கர் பஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது டாப்லெஸ் பஸ். அந்த பஸ்ல இந்திய அணியினர் வந்து வெற்றி கோப்பையோட பயணிக்க போறாங்க. ரசிகர்கள் யார் வேணாலும் இதுல கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு பிசிசிஐ செயலர் வந்து ஜெய்ஷா அவருடைய ட்விட்டர் பக்கத்துல நேற்றைய தினம் அந்த இன்விடேஷனை பகிர்ந்திருந்தாரு. அதனால இந்திய வீரர்கள் இந்திய அந்த ஐசிசி கோப்பையோட இந்தியாவுடைய பெருமையோட பயணிக்கக்கூடிய நிகழ்வை வந்து பாக்குறதுக்காக ஏராளமானோர் குவிவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்ததா வந்து மாலை 5 மணில இருந்து கிட்டத்தட்ட 7 மணி வரைக்குமே நடக்க இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில வான்கடே மைதானத்துல ஐசிசி கோப்பை வெற்றி பெற்றதுக்காக பிசிசிஐ அறிவித்திருக்கக்கூடிய அந்த 125 கோடி ரூபாய்க்கான காசோலை.
நாம் தொடர்ந்து பேசலாம். நாகராஜன், தொடர்ந்து பேசலாம். தற்போது இந்திய கிரிக்கெட் வீரர்கள் கேக் வெட்டி கொண்டாடி வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
निकल नहीं सकते सर, निकल नहीं सकते, यहाँ से उनको जगह नहीं मिलेगी केक करने के लिए। सर तो यहाँ से अभी केक ही कटवा रहे हैं सर, एक एक करके।
सर आप सामने अगर खड़े होंगे तो बेहतर होगा उस तरफ। सर, सेफ सर, आप उस तरफ खड़े होंगे तो बेहतर होगा। हाँ, ऐसे फेस आएगा आपका। हाँ, ये that is.
T20 உலக கோப்பையுடன் தாயகம் திரும்பிய இந்திய கிரிக்கெட் வீரர்கள் டெல்லியில் உள்ள ஐடிசி மௌரியா ஹோட்டலில் கேக் வெட்டி கொண்டாடி வருகிறார்கள்.
T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி கோப்பையை கைப்பற்றியது. இதையடுத்து இன்று காலை தாயகம் திரும்பிய இந்திய கிரிக்கெட் வீரர்கள் தற்போது டெல்லியில் உள்ள ஹோட்டல் மௌரியாவில் கேக் வெட்டி கொண்டாடி வருகிறார்கள். காலை அவர்களுக்கு உற்சாகமாக வரவேற்பானது அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது சென்னை டெல்லியில் உள்ள ஹோட்டல் மௌரியாவில் கேக் வெட்டி கொண்டாடி வருகிறார்கள். இதையடுத்து இன்று காலை 11 மணியளவில் பிரதமர் Narendra Modi யை சந்தித்து வாழ்த்து பெற இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்திய கிரிக்கெட் வீரர்கள் மும்பை செல்ல இருக்கிறார்கள். அங்கு மாலை ரோட் ஷோவானது நடத்தப்பட இருக்கிறது. திறந்தவெளி வாகனத்தில் ரசிகர்களை அவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள் கோப்பையுடன் சென்று. அதனைத் தொடர்ந்து மும்பையில் உள்ள வான்கடே மைதானத்தில் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் நடத்தப்பட இருக்கிறது.
अरे यार तुम कहाँ घूम रहे हो? अरे भाई मेरे गोल के आपस यहीं खड़ा हूँ, यहीं जहाँ खड़ा था।
ये लाइट कौन नीली जला है?
आगे वाले से आगे ना घुसो, तुम घुसोगे फिर मैं भी घुसना पड़ रहा।
अरे यार मान ही नहीं रहा। ये आगे जब चले
कोई नहीं आ रहा, कोई आगे नहीं आ रहा। वो फोन आगे आ रहे हैं इनके। अरे भाई आगे
ऐसे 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 रोका जी, ऐसे आज कोई नहीं जा रहा। ऐसे एंगल पर रहो ना।
अरे वो फोन आगे करते थे, वो कोई आगे नहीं आ रहा।
मयंक, मयंक।
वहाँ आ जाओ। अभी नहीं आया।
जब आप आगे आ जाओगे तो मजबूरी में उठाना पड़ता है। चलो अब आगे आगे या पीछे हो जाइए।
सर, थोड़ा थोड़ा। देखो, पीछे बहुत जगह है, पीछे बहुत जगह है।
आप आगे हटिए ना बस।
T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை 7 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது. இதையடுத்து இன்று காலை T20 உலகக்கோப்பையுடன் தாயகம் திரும்பிய இந்திய வீரர்கள் டெல்லியில் உள்ள ITC Maurya ஹோட்டலில் கேக் வெட்டி கொண்டாடி வருகிறார்கள். இதையடுத்து இன்று காலை 11 மணி அளவில் பிரதமர் Narendra Modi யை இந்திய வீரர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மாலையில் வீரர்கள் மும்பை செல்ல இருக்கிறார்கள். அங்கு ரோட் ஷோவானது நடத்தப்பட இருக்கிறது. திறந்தவெளி வாகனத்தில் கோப்பையுடன் அவர்கள் ரசிகர்களை சந்திக்க இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மும்பையில் உள்ள வான்கடே மைதானத்தில் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் மாலை நடைபெற இருக்கிறது.